இன்னைக்கு நாம் சாப்பிட்ற உணவுப் பொருள் சத்தான உணவுப் பொருள் சாப்பிட்றதில்லை. அதனால நோய் எதிர்ப்பு சக்தி யாருக்கும் அதிகமாக இல்லை. நிறையா பேர்த்துக்கு இரும்பு சத்து குறைபாடு அதிகமாக இருக்குது. இரும்பு சத்து கம்மியாக இருக்குது, நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்குது. அதனால சின்னதாக ஒரு காய்ச்சல் வந்தாலும் ஆளை படுக்க வச்சிருது. மனசுனால தாங்கி முடியறதில்லை. அதுக்கு காரணம் நல்ல பொருளான சாப்பாடு நம்ம எடுத்துக்கிறதில்லை. இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டு தினம் ஒரு உருண்டை சாப்பிட்டா நோவு எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். உடம்பு நம்ம நம்ம நல்லா இருக்கும், இரும்பு சத்து நல்லா இருக்கும். வாங்க கடலக்காயை தொளிச்சு எடுத்துக்கலாம். நீங்கெல்லாம் வே வேறு கடலைன்னு சொல்லுவீங்க, நாங்கள் வந்து இது கடலக்காயின்னு தான் சொல்லுவோம். அப்போல்லாம் நாங்கள் கொள்ளு கொடுங்காயை காட்டில் விளையிற தின்னுபிட்டு நல்ல முறையாக இருந்தோம். இப்போல்லாம் அன்னை பிறந்த குழந்தை அன்னைக்கே நான் ஊசி மாத்திரை மாத்திரை மாத்திரைன்னே தான் சனத்தவங்களுக்கு வெகு கஷ்டம். இத்தனை குக்கர் இல்லை, விறகு அடுப்பில் ஆக்குவோம், ஆரி அரைச்சி கழிக்கிறோம், கம்பு குத்தி போடுவோம், சாம குத்தி ஆக்குவோம், வடிகிற குத்தி ஆக்குவோம். அந்த காலத்தில் அப்படி. இப்போ என்னடான்னா நீங்கள் நின்றுக்கிட்டு சோறாக்குறீங்க. நான் இன்றைக்குமே நான் விறகுல தான் சோறாக்குறேன்.
நீ வேற எங்களுக்கு கேஸ் வந்துருச்சு.
ஆமாம், சாவலம் தண்ணி நான் விறகுலையாக தான் சோறாக்கி போடுவேன். பழைய காயானா பழுத்த மாதிரி தான் இருக்கும் கொட்டை. பழைய காய் ஆகி போச்சு, ஒரு வருஷம் ஆகி போச்சு. கடலக்காய் போடலாம்னு வச்சுருந்தோம், மழையே பெய்ய மாட்டேங்குது. இந்த மழை அடித்து எண்ணெய் ஆட்ட வேண்டியதுதான். இந்த மழை கடலக்காய் போட்டு வருது. மானம் பார்த்த வெள்ளாமைக்கு பதினெட்டுக்கு முன்ன மழை பெஞ்சா தான் கடலப்பருப்பு போட முடியும். இதுக்கு மேலே கடலப்பருப்பு போட முடியாது. ஏதாவது சோளம், கம்ம, எள்ளு இப்படி தான் விதைச்சிக்கணும். கடலக்காய் தொளிச்சாச்சு, சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்குள்ளேயே பாரு எறும்பு ஏறுது பாரு.
இந்த மாதிரி மரண்டி மெல்ல தள்ளி எடுத்துக்கலாம். நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா சுத்தம் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு நல்லா சுத்தம் பண்ணிக்கிறேன். அடுப்பு பற்ற வச்சாச்சு. சட்டி அடுப்பு மேலே வச்சுக்கலாம். சட்டி நல்லா காயிட்டு கொட்டலாம். உளுத்தி வச்சோம் வேர்க்கடலை ரெண்டு கப்பு, ஒவ்வொரு கப்பாக வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா செவக்க வறுத்துக்கணுதா படக்கு படக்கு படக்குன்னு வெடிக்குது பாருங்க. பாரா இந்த மாதிரி வறுபட்டுக்கணும். கொடிச்சாமே போதும், இதுக்கு மேலே கறி போயிடும். கொட்டு நல்லா வெடிச்சு போச்சு போயிருதா. இப்படி வெடிக்கணும். அந்த அளவுக்கு வெடிக்கணும். இன்னொரு கப்பு கொட்டி வறுத்துக்கலாம். இது அதே மாதிரி வறுத்துக்கலாம். கண்ணே அந்த செக்கை தரத்து விட்டா சாமி,
ஆயா ஆ சரி ஆயா.
செக்கை தரத்து விட்டு உடக்கி எடுத்துக்கிட்டா இந்த அளவுக்கு வெடிச்சே எடுத்துக்கலாம். ம் முரத்தில் கொட்டல பரவாயில்ல ஆறுட்டு.
ஆயா பாய்.
சரி போயிட்டே சாமி, கூழுக்கு போயிட்டே. சரி போயிட்டியா
பாய்.
கண்ணே, நீ கூழுக்கு போயிட்டா நான் வண்டி வைக்கிற பொறிக்க வந்து சாப்பிடுவேன். சரி சரி.
நீ கூடுக்கு போடியா? யா நல்லா ஆறிக்கிடுச்சு. பொட்டை எடுத்துக்கலாம். ஆறுன்னு மறுபடியும் இப்படி கையில் போட்டு தேய்ச்சா இந்த தொல்லியில் மேல் தொல்லியில் வந்துடும். ரேசத்தை புடச்சா போதும். பொட்டை புடச்சி எடுத்துக்கலாம். சும்மா ரேசாக புடச்சா போதும், பொட்டு எடுத்தால் போதும். ஒன்று முக்கலாம். ஆ சுத்தமாக பொட்டு எடுக்க தேவையில்லை. பொட்டு புடச்சாச்சு, இடித்து எடுத்துக்கலாம். ம் போடு, முள்ளமாக போடு, நெருக்கு நெருக்கு போ போகுது. கைக்கு தேய்ச்சிடாத. இந்த மாதிரி இடித்து எடுத்துக்கணும். நடுவியே போடணும். இடிக்கி இடிக்கி பாரு, என்ன ஒரு மனம்னு பாரு. போதும் நெல்லு கண்ணு கருப்பட்டி போட்டுக்கலாம்.
ஆ சரியா.
ரெண்டு கப்பு கடலக்கொட்டை போட்டுக்கிறோம், ஒன்றரை கப்பு கருப்பட்டி. இடி. இதுக்கு வந்து கருப்பட்டி போட்டால் தான் நல்லா ருசிக்கும். கேட்கணும், பனம் கருப்பட்டியாக இருக்கணும். இப்போ எங்கே பனம் கருப்பட்டி கிடைக்குது? ஏதோ அருவமாக கிடைக்குது. போடு போடு, நீ ஒன்றாவது போடு. எப்படி மணக்குன்னு பாரு கருப்பட்டி.
ம்.
இந்த மாதிரி பொடி பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து எடுத்துக்கலாம். கருப்பட்டி மணத்துக்கு வறுத்த கடலக்கொட்டைக்கு அப்படியே ஊற தூக்குது பாரு.
திங்கமையா என்ன பத்திக்கிறீங்க?
கருப்பட்டி போட்டுருக்குது. கருப்பட்டி போட்டு நல்லா கலந்து வர மாதிரி இடிச்சுக்கணும்.
முழுசாக போட்டு எடுக்கக்கூடாது, பாதி பொட்டாடு போட்டால் தான் நல்லா இடிபடு. சரியா?
ஆயா.
போதும், எடுத்துக்கலாம். நல்லா மஞ்சள் போச்சு. இந்த அளவுக்கு மஞ்சள் போதும், வலிச்சு எடுத்துக்கலாம். ஆறு ஏலக்காய் பொடி பண்ணி எடுத்துக்கலாம். சரியா?
ஆயா.
ஏடு நல்லா மணக்குது ஏலக்காய், வலிச்சு எடுத்துக்கலாம். கும்மு கும்மு கும்முன்னு மணக்குது பாரு. கடலை கொட்டை இடிச்சாச்சு, ஏலக்காய் இடிச்சாச்சு. கொட்டை கண்ணு
திரும்ப.
ஐ ஒரு டம்ளர் தண்ணி கொஞ்சம் வெதும்பு வச்சுக்கலாம். கை பொறுக்க இருந்தால் போதும், எடுத்துக்கலாம். இட்டு சட்டி அடுப்பு மேலே வச்சுக்கலாம். ஒரு சொம்பு தண்ணி, தண்ணி நல்லா காயிட்டு இந்தா இடித்து வச்ச ஏலக்காய் பொடியை கொட்டிக்கலாம். ஏலக்காயும் மாவையும் நல்லா கலந்துக்கலாம். சுடு தண்ணியை லேசாக தொளிச்சு பிணைஞ்சு எடுத்துக்கலாம். புட்டு மாவு பதத்துக்கு தான் பேயணும், வளவளன்னு பேயக்கூடாது. இந்த அளவுக்கு பேஞ்சிக்க வேணும். கணக்காக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி பேஞ்சிக்கணும். போடு சாமி. இதில் குண்டுமா ஊற்றுனா வளவளன்னு போயிடும். கணக்காக ஊற்றி பெரட்டி எடுத்துக்கணும். புட்டு மாவு வேறு மாதிரி பேஞ்சு எடுத்துக்கணும். கட்டிக்கலாம். ஆ அப்படி சுற்றி வை. தளவு தண்ணி தளவு தண்ணி கட்டி ஆ அப்படி நல்லா இறுக்கி கட்டிக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சுக்கிடுச்சு, தட்டு வச்சுக்கலாம். மாவை எடுத்து வச்சுக்கலாம்.
கப்புன்னு மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா எரிக்கணும். கண்ணி ரெண்டு சுப்பி கட்டா போட்டு முளக்கலாம். சின்னதாக எடுத்தா அந்த சிரிச்சு வை, சிரிச்சு வை. ஆ, அது பிடிக்கிட்டுன்னு அப்புறம் வச்சுக்கலாம். ஆ
அத்தை வைவ நத்ததையா போவ அண்ணா வைவ பூவாஞ்சப்பா நானு அண்ணா மாமா தாய்க்கணும் பூவாஞ்சப்பா மாமா மாமா தாய்க்க தேவைமா.
பாட்டு பாடிட்டியா?
வச்சு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே வச்சு எடுத்து பார்க்கலாம். ஆ எடுத்துக்கலாம். புட்டு மாவு வேற நல்லா வெந்து போச்சு, எடுத்துக்கலாம். நல்லா மணக்குது பாரு. கருப்பட்டியும் கடலக்கொட்டையும் நல்லா வெந்து நல்லா மணக்குது. கண்ணே, அந்த உருக்கி வச்ச நெய் எடுத்தா, உருக்கி வச்ச நெய் ஒரு ஸ்பூனு.
ஐயா ஊத்துறேன்.
ஆ ஊற்று. நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்து நல்லா பேஞ்சி உருண்டை பிடிச்சிக்கலாம். நெய்யை கைக்கு தடையே பிடிக்கணும். நல்லா உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கணும். நெய் பிடிக்காதவங்களுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம், கடலக்கடை எண்ணெய் ஊற்றிக்கலாம். நெய் பிடிக்கிறே நெய் ஊற்றிக்கலாம். நல்லா நீங்கள் வேணுங்கிற சைஸுக்கு அழகாக பிடிச்சி வச்சுக்கோங்க. பெரியவங்க சாப்பிட்றதா இருந்தால் கொஞ்சம் பெருசாக பிடிச்சிக்கலாம். பிள்ளைங்க சாப்பிட்றதுக்கு சின்ன சின்னதாக பிடிச்சிக்கலாம். உருண்டை பிடிக்க பிடிக்க சாப்பிடலாம்னு தோணுது.
கடலக்கொட்டை மணத்துக்கு எறும்பு பாரு, எத்தனை எறும்பு வருதுன்னு பாரு. சத்தான கடலக்கொட்டை உருண்டை ரெடி, வாங்க சாப்பிடலாம். பிரியா அந்த தட்டை எடுத்தா கண்ணே, எடுத்தா கண்ணு. ஆ வாங்கண்ணே திரும்ப. பிரியா சாப்பிட்டு பாட்டு சொல்லு.
ஐயா
இந்தா கண்ணு முழுக்கு. ம்
அருமையாக இருக்குதுங்க கடலக்கொட்டை மாவு. அருமையாக நல்லா இருக்குது ஐயா.
நல்லா இருக்குதா?
சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குதாய்யா?
கடலக்கொட்டை உருண்டை எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்குதாய்யா?
சூப்பராக இருக்குதா?
ம்.
சரி பாப்பா உனக்கு எப்படி இருக்குது?
சூப்பர்.
அது சூப்பராக இருக்குதா? சரி, கடலக்கொட்டை உருண்டை நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். அப்படியே என்ன புளியுது பாரு, அப்படியே கம கமன்னு மணக்குது, சூப்பராக இருக்குது. நல்லா தித்துப்பா இழுப்பா நல்லா இருக்குது. கருப்புட்டி கம கமன்னு மணக்குது, கடலக்கொட்டையும் மணக்குது, அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்படி பண்ணி கண்ணாடி பாட்டில் போட்டு வச்சுக்கோங்க. அன்னாடு ஒன்று பிள்ளைகளுக்கு எடுத்து கொடுங்க, அது போக வர எடுத்துன்னுக்கிட்டு இருக்கும், கெட்டு போகாது. அன்னாடு ஒன்று நம்ம பிள்ளைங்க சாப்பிட்டா இரும்பு சத்து குறைபாடே இருக்காது, நோவு எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், நோவு நொடியே வராது. இந்த மாதிரி பண்ணி சாப்பிடுங்க. நல்லா இரும்பு சத்து அதிகம். இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.